அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பு வணக்கங்கள். மீண்டும் உங்களுடன் பேசுவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று புதன் சுக்கிரன் இணைவை பற்றி பேசுவதற்கு முதலில் என்னுடைய காணொளிகளை பாராட்டி பதிவிட்ட அன்பு உள்ளங்களுக்கெல்லாம் என் நெஞ்சார்ந்த நன்றிகளை காணிக்கையாக்குகிறேன். அதே போல பலரும் பாராட்டி பதிவிட்டிருந்தாலும் கூட 2 பேர் திட்டியும் பதிவிட்டிருந்தார்கள். பாராட்டுவதில் மகிழ்தல் மட்டும் போதுமா? திட்டுபவர்களுக்கும் உரிய பதிலை தர வேண்டும் அல்லவா? அதில் ஒருத்தர் பயமுறுத்தி பணம் பறிக்க கூடாது என்று ஒருவர் பதிவிட்டிருந்தார். புரிந்து பேசணும். அந்த சந்திரன் ராகுவை பற்றி குறிப்பிட்டு பயமுறுத்தி பணம் பண்ணக்கூடாது என்று எனக்கு அறிவுரை சொல்லியிருந்தார். இன்னொருவர் அதற்கு அடுத்த பதிவிலே பாவம் தெரியாதவருக்கு நாம் தான் புகட்ட வேண்டும் என்று சொல்லியிருந்தார். எனக்கு ஆசிரியர், ஜோதிட ஆசிரியர் பாடம் சொல்லித்தான் தந்தார். பாடம் புகட்டுவது என்பது என்னவென்று உங்களுடைய தீர்மானத்திற்கு விட்டு விடுகிறேன். ஆனால் பாவம் தெரியாதவருக்கு நாம் தான் புகட்ட வேண்டும் என்று சொன்னாரே, எப்போ புகட்ட போறாரு, எப்படி புகட்ட போறாருன்னு தெரியல. அப்படி புகட்டுறவர் நேர்லேயே வந்து புகட்டிட்டா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இங்கே திருப்பூருக்கு பக்கத்தில் குன்னத்தூரில் தான் நான் மருத்துவ ஓய்வில் இருக்கிறேன். என்னுடைய சொந்த ஊர் திருப்பூர் தான். ஓரளவுக்கு என்னை திருப்பூரில் தெரியும். குறிப்பாக அரசியல் தொடர்புள்ள அனைவருக்குமே என்னை தெரியும். அதனால் திருப்பூரில் வந்து கேட்டுட்டு பக்கத்தில் தான் குன்னத்தூர். குன்னத்தூர் பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்கி ஒரு ஆட்டோ பிடிச்சி சிங்கப்பூர் சிட்டின்னு கேட்டால் கொண்டு வந்து இறக்கி விட்டுருவாங்க வீட்லேயே. 120 ரூபா வாடகை. நீங்கள் எந்த ஊர்னு தெரியல, புகற்றவர் எந்த ஊர்னு தெரியல, அவர் ஊர்லேருந்து வரப்போகிற செலவையும் நான் கொடுத்துட்றேன். கொஞ்சம் நேரில் வந்து புகட்டுனா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லிக்கிறேன். ஆனால் ஒன்று, நம்ம ஊரில் ஒரு பழமொழி உண்டு, குலைக்கிற நாய் வேட்டைக்காகாதுன்னு. சரி, பயமுறுத்தி பணம் பண்ணக்கூடாது என்று சொன்ன அந்த அதிமேதாவிக்கும் எனக்கு பாவம் நாம் தான் புகட்ட வேண்டும், தெரியாதவருக்கு புகட்ட வேண்டும் என்று சொன்ன அதியதி மேதாவிக்கும் மட்டுமல்ல, என்னுடைய காணொளிகளை பார்க்கிற என்னை பற்றி அறியாதவர்களுக்கும் நான் எப்படிப்பட்ட ஜோதிடன் என்பதை இந்த தருணத்தில் விளக்க வேண்டியது என்னுடைய கடமையாகிறது. ஆனால் அந்த ரெண்டு அதிமேதாவிகளும் என்னுடைய முந்தைய காணொளிகளை பார்த்திருந்தால் இப்படிப்பட்ட பதிவை செய்திருக்க மாட்டார்கள். சரி, இந்த தருணத்தில் அதற்கான ஒரு சிறிய விளக்கத்தை நான் சொல்லிவிடுகிறேன். பரிகாரம் என்பது மற்றவர்களை ஏமாற்றி பணம் பறிக்கிற செயல். அந்த அயோக்கியத்தனமான பரிகாரம் சொல்லி பித்தலாட்டம் செய்கிற ஜோதிடர் நான் அல்ல. இன்னும் சொல்ல போனால் பரிகாரம் சொல்லி அந்த பணத்தை வாங்கி வயிறு கழுவுகிற கேவலமான சண்டாள புத்தி உள்ள ஜோதிடன் நான் அல்ல. என்னுடைய முந்தைய காணொளிகளை பார்த்தால் நான் எப்படிப்பட்ட ஜோதிடர் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளலாம். ஒன்று, ஒரு தாயின் கருவறையிலிருந்து ஒரு ஜீவன் வெளியே வந்து இந்த உலகத்தின் காற்றை சுவாசித்த அந்த நொடியிலிருந்து அந்த காற்று அந்த ஜீவனிலிருந்து வெளியேறுகிற ஆயுளின் கடைசி நொடி வரை, அந்த முதல் சுவாசத்தை பெறுகிற அந்த நொடியில் வானத்தில் என்ன கிரகங்களின் அமைப்பு இருக்கிறதோ அந்த கிரகங்களின் அமைப்பின்படிதான் கடைசி வாழ்வின் கடைசி நொடியில் மூச்சை வெளியிடுகிற அந்த காலம் வரை வாழ்க்கையினுடைய நிலைகள் அமைப்புகள் இருக்கும். இதுதான் ஆண்டவனுடைய படைப்பு. அந்த வாழ்நாள் முழுவதும் பிறக்கிற போது இருக்கிற கிரகங்களின் நிலைப்படி நடக்கப் போகிற வாழ்க்கையின் நிலைகளை கடவுள் தீர்மானித்ததை எவனாலும் தீர்வு செய்ய முடியாது, எந்த பரிகாரத்தாலும் மாற்ற முடியாது என்பதை அழுத்தம் திருத்தமாக இந்த வினாடியில் சொல்லிக்கொண்டு, ஒன்று, ஒரு கிரகத்தினுடைய காரகத்துவம் என்பது வேறு, ஆதிபத்தியம் என்பது வேறு. சரிங்களா? உதாரணத்துக்கு ரிஷப லக்னம், 8ஆம் அதிபதியை குரு வருவார். 8 11 8க்குண்டான வேலைக்கு அதிகமாக செய்வார். அந்த குரு தசை அந்த ஜாதகருக்கு, ரிஷப லக்னக்காரருக்கு குரு தசை வந்தால், வாழ்நாளில் வந்தால் சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி என்கிற அளவிற்கு மிக மனத்திற்கு துன்பம் தரக்கூடிய வாழ்க்கையின் நிலையாக அந்த எட்டாம் இட குரு தசை, எட்டாம் அதிபதியான எட்டாம் ஆதிபத்தியம் வாங்கியிருக்கிற குரு தருவார். இது ஆதிபத்தியம். காரகத்துவம் புத்திரத்திற்கு காரணகர்த்தா குரு அல்லவா? ஐந்தாம் அதிபதி என்றாலும் குருவும் நன்றாக இருக்க வேண்டும் அல்லவா? குரு நன்றாக இருந்தால் புத்திர பாக்கியத்தை தருவார். அது எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி. ரிஷப லக்கணத்திற்கு ஆதிபத்திய ரீதியாக தசாபுத்தி நடத்துகிற போது துன்பத்தை தருகிற அதே குரு பகவான் புத்திர பாக்கியத்தை நன்றாக இருக்கிற போது தருவார். ராகு கேதுவோடு சேர்ந்திருந்தாலும் கூட தாமதமாகவாவது தருவார். அஞ்சாம் அதிபதியும் அஞ்சாம் இடமும் கெடாமல் இருந்தால் போதும். ஆக காரகத்துவம் என்பது வேறு, ஆதிபத்தியம் என்பது வேறு. புத்திரத்தை தருகிற அதே குரு எந்த ஜாதகம் எந்த லக்னம் யாருக்காக இருந்தாலும் புத்திரத்தை தரக்கூடியவர் குருதான். அவருடைய காரகத்துவம் அதை தருவார். ஆனால் ஆதிபத்திய ரீதியாக லக்னத்திற்கு நல்ல பலன் செய்யாமல் அல்லாத பலன் செய்கிற ஆதிபத்தியத்தை எந்த கிரகம் வாங்கினாலும் அந்த கிரகம் செய்யும் இல்லையா? இப்போ புதன் சுக்கிரன் ரொம்ப சுருக்கமாக சொல்லிவிடுகிறேன். புதன் கல்விக்காரகர், சுக்கிரன் கலையின் நாயகன். அப்ப ரெண்டு பேரும் ஒரு ராசி கட்டத்தில் இணைஞ்சிருந்தா அந்த ஜாதகர் கல்வியாற்றல் உடையவராக கலையாற்றல் உடையவராக இருப்பார் இல்லையா? இதுதான் காரகத்துவம். ஆனா அதே சுக்கிரனும் புதனும் அந்த ஜாதகத்தில் என்ன ஆதிபத்தி வாங்கியிருக்கிறாங்க? நல்ல ஆதிபத்தியம்னா அந்த தசை வருகிற போது நல்ல பலன்களை தருவார்கள். அல்லாத ஆதிபத்தியம்னா அந்த தசை வருகிற போது அல்லாத ஆதிபத்தி தருவார்கள். அந்த தசையோடு அவர்களுடைய வேலை முடிந்துவிடும். ஆனால் அந்த தசை நடக்கிற வரை யார் தசை நடத்துகிறார்களோ அவர்கள்தான் அந்த ஜாதகருடைய வாழ்க்கையின் நிலையை தீர்மானிப்பார்கள். ஆனால் தசை முடிந்தவுடன் அவருடைய அந்த கிரகத்தினுடைய பணி முடிந்துவிடும். ஆனால் அந்த கிரகத்தினுடைய காரகத்துவம் தன்மை என்பது வாழ்நாள் முழுவதும் ஜாதகரிடத்தில் இருந்து கொண்டே இருக்கும். உதாரணத்துக்கு புதன் சுக்கிரன் இணைவு. புதன் பேச்சுக்குரியவர், எழுத்துக்குரியவர். சுக்கிரன் கவிதைக்குரியவர், பாடலுக்குரியவர். அப்போ புதனும் சுக்கிரனும் ஒரு ராசியில் சேர்ந்திருக்கிற போது அந்த ஜாதகர் பாடகராகவோ எழுத்தாளராகவோ மேடை பேச்சாளராகவோ கவிஞராகவோ இருப்பார். இது காரகத்துவம். புதன், இந்த புதன் சுக்கிரன் சேர்க்கைக்கு தலைப்பென்ன? மதன கோபால யோகம். அது நான் சொல்றது இல்லை, ஜோதிடத்தில் காலங்காலமாக இருக்கிறது. புதனும் சுக்கிரனும் சேர்ந்தா அது என்ன மதன கோபால யோகம்? மதன் மன்மதன், கோபாலன் கிருஷ்ண பரமாத்மா, கிருஷ்ண லீலை. புதன் காதலுக்குரியவர், சுக்கிரன் காமத்துக்குரியவர். யோகிச்சுக்காங்க.
புதன் சுக்கிரன் இணைவு. இப்போ சுக்கிரன் ஆணுக்கும் பெண்ணுக்கும் தாம்பத்திய ஈடுபாட்டை தரக்கூடியவர் சுக்கிரன் தான். அது எந்த ஜாதகமாக இருந்தாலும் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி. ஆண் பெண் இருவருக்குமே களத்திர ஸ்தானாதிபதி, அதாவது வாழ்க்கை துணையை அமைக்கிறவர், வாழ்க்கை துணைக்கு காரணகர்த்தாவும் சுக்கிரன் தான். ஏழாம் அதிபதி, அதையும் பார்த்துக்கணும். ஏழாம் இடம். இப்போ புதன் சுக்கிரன் சேர்கிற போது காதல் வருகிறது என்றால் அடிப்படை காமம், காதலுக்கு அடிப்படை காமம். அதை ஒரு ஆணுக்கு பெண்ணின் மீது ஈர்ப்பையும் பெண்ணின் மீது ஆணுக்கு ஈர்ப்பையும் ஏற்படுத்தக்கூடியவர் சுக்கிரன். அந்த சுக்கிரனும் புதனும் சேருகிற போது அந்த மதன கோபால யோகம். அதே நேரத்தில் ஒரு ஆணுக்கு மனைவியை குறிக்கிற கிரகம் சுக்கிரன் அல்லவா? அப்படி சுக்கிரன் புதனோடு சேர்கிற போது அந்த ஜாதகருக்கு வரக்கூடிய மனைவி புத்திசாலியான மனைவியாக இருப்பார் இல்லையா? அழகான புத்திசாலியான மனைவியாக இருப்பார். இருவருமே சுபகிரகம் என்கிற காரணத்தால் புதன் கல்விக்காரகர், சுக்கிரன் கலையாற்றல். அப்ப அந்த ஜாதகர் கல்வியிலேயும் சிறந்தவராக இருப்பார், கலைகளிலேயும் சிறந்தவராக இருப்பார். ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி திருமணத்தை நடத்தி வைப்பவர் சுக்கிரன். வம்ச விருத்திக்கு காரணகர்த்தாவும் சுக்கிரன். சரியா? இது காரகத்துவம். அதே மாதிரி இப்போ ஆதிபத்தியங்கிறது உங்களுக்கு சொல்லிட்டேன். அது ஜாதகத்தில் 12 லக்னத்தில் லக்னம் 1ஆம் இடம், அதிலிருந்து 1 2 3 4 12ஆம் இடத்துல 12 ராசிகளில் எந்த இடத்தை அந்த புதனும் சுக்கிரனும் ஆளுகிறார்களோ அந்த இடத்தின் ஆதிபத்தியத்தை, அது 1ஆம் இடமா லக்னமாக இருக்கலாம், 2ஆம் இடமா இருக்கலாம், 3ஆம் அதிபதியாக இருக்கலாம், 4ஆம் அதிபதியோ, 5ஆம் அதிபதியோ, 6ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதியோ, 9ஆம் அதிபதியோ, 10ஆம் அதிபதியோ, 11ஆம் அதிபதியோ, 12ஆம் அதிபதியோ, என்ன ஆதிபத்தியமோ அதை அவர்களுடைய தசையிலே தருவார்கள். இது நான் சொல்லிக் கொண்டிருப்பது காரகத்துவம். அது வாழ்நாள் முழுவதும் ஜாதகத்திற்கு. உதாரணத்துக்கு இப்போ புதன் சுக்கிரன் சேர்ந்திருக்கிற ஒரு ஜாதகர் எதை பேசினாலும் கொஞ்சம் மிகைப்பிடித்து பேசுவார். கொஞ்சம் ஒரு எந்த சம்பவத்தை சொன்னாலும் அதை கொஞ்சம் அதிகப்படியான விளக்கங்களோடு சொல்லுவார். ஒரு கேட்பதற்கு கவர்ச்சிகரமாகவும் இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு சினிமாவில் ஒரு பாட்டு, அந்த நிலாவைத்தான் கையில் பிடிப்பேன் ஏன் ராசாத்திக்காக.
காதலிக்காக அந்த நிலாவையே கையில் பிடிப்பேன்னு ஒரு கவிஞன் எழுதுகிறார், ஒரு காதலன் பாடுகிறார். இது சாத்தியமா? பூமியிலிருந்து 3,75,000 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது சந்திரன். அதை போய் கையில் பிடிக்க முடியுமா? அப்போ அது அதிகபட்ச கவிதை என்பது அதிகபட்சமாக மிகைப்படுத்தப்படுகிற ஒன்று. காதலிக்காக நிலாவையே கையில் பிடிப்பேன் அப்படிங்கிறது யார் ஆசாத்திக்காக. பாவேந்தர் பாரதிதாசன் கூட எழுதினார், கண்ணின் கடைப்பார்வை கண்ணியர்கள் காட்டிவிட்டால் மண்ணில் குமரருக்கு மாமலையும் ஓர் கடுகாம். ஒரு கன்னிப்பெண் வந்து ஒரு இளைஞனை அப்படி கடைக்கண்ணை பார்த்துட்டாலே அந்த இளைஞனுக்கு மாமலை கூட ஒரு கடுகு மாதிரி ஆயிருமாமா. அப்படித்தான் தெரியுமாமா. எந்த பெண்மை உள்ள பெண் வந்து நேராக பார்க்க மாட்டான், கடைக்கண்ணில் தான் ஒரு ஆணை பார்ப்பாள், அவள் தான் பெண். அப்படி பார்த்துட்டா அந்த காதலி அந்த கண்ணின் கடைப்பார்வை கண்ணியர்கள் காட்டிவிட்டால் மண்ணில் குமரருக்கு மாமலை ஒரு கடுகாகுமா? ஒரு இதுதான் ஒரு மிகைப்பு. கவிதை என்பது மிகைப்படுத்தப்படுவது. அவ்வை பாட்டியே புலவர் அல்லவா, அவர் திருக்குறளை பற்றி புகழுகிற போது என்ன சொல்லுகிறார்? அணுவை துளைத்து அதில் ஏழு கடலை புகுத்தி குறுக தரித்த குறள். அணுங்கிறது எவ்வளவு கண்ணுக்கு தெரியாத சிறியதல்லவா? அந்த அணுவை துளைத்து ஏழு கடலை புகுத்தி குறுக தரித்த குறள். அந்த ஒன்றரை வரி குறள்ல தான் இந்த உலகத்திற்கான அத்தனை கருத்துக்களும் தத்துவங்களும் அடங்கி இருக்கிறது என்பதற்காக அதை மிகைப்படுத்தப்பட்டு ஒரு புலமையோடு சொல்லுவது. அப்படித்தான் புதனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகர் எதை சொன்னாலும் கொஞ்சம் மிகைப்படுத்தி சொல்வார், அது ரசனையோடு சொல்வார், கேட்பதற்கும் இனிமையாகவும் ரசனையாகவும் இருக்கும் என்று கூறி மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், ஷேர் செய்யுங்கள் என்று கூறி விரைவில் அடுத்த காணொளியில் புதன் சனி இணைவை பற்றிய பலனுடன் உங்களை சந்திக்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.